எப்பா நீ யாருப்பா? என் பேர் சீனிவாசன். ஆனா அவன் பேர் சொல்றேன். ஆனா அது நானா? தெளிவா நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த நானுன்ற அகங்காரம் போயிடும். அம்பாள் ஆற்றல். இங்க வந்து இயக்கம் அம்பாள் தான். பூமி உலகம் இயங்கணும்னா அம்பாள் தான். அதனாலதான் நீங்க கோயிலெல்லாம் பாத்தீங்கன்னா அம்மன் கோயிலெல்லாம் மூன்றரை மணிக்கு எழுந்து பாடம் பண்ணுங்கன்னு சொல்றோம்ல, அது என்ன காரணம்னா நம்ம பாடத்தின் மூலமா இந்த மூலாதாரத்தை மேல ஏத்துறோம். இதை ஒன்ஸ் அனுபவிச்சிட்டீங்கன்னா ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு சாப்பாடு பிடிக்காது. அப்ப நம்ம இங்க இன்னும் அவ்வளவு தூரமே போலையே, அதுக்குள்ள இவ்வளவு ஆசை வச்சுக்கிட்டு இருந்தா
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
பாகுபாடே இல்லாம இருந்தா அகங்காரம் அங்க வராது. எல்லாம் சமம்னு நினைக்கும்போது அகங்காரம் எப்படி வரும்? ஏற்றத்தாழ்வுகள் வரும்போது தான் அகங்காரம் வரும். இந்த மமகாரம்ன்றது இருப்பது எல்லாம் பொதுவாய் போனால் எடுப்பவர் இங்கே கிடையாதுன்னு பாடியிருக்காங்க. பாடல் ஒண்ணு இருக்கு இல்லையா? இருப்பது எல்லாம் பொதுவாய் போனோம், எதையும் நாம எந்தன்னு எடுத்து வச்சுக்க கூடாது. அப்போ அதை பொதுவா வச்சுட்டோம்னு சொன்னா மமகாரம் போகும். இந்த ரெண்டு விஷயத்த ஞானிகள் தெளிவா சொல்றாங்க. என்னதுன்னு எடுத்து வச்சுக்காத, நானுன்னு சொல்லிக்காத அப்படின்னா. ஏன் சொல்லிக்கூடாது அப்படின்னா, நானுன்றதே இல்லையே, நீ எங்க இருக்கிற? இல்ல. அப்போ உனக்கு பேர் தான் ஒண்ணு வச்சிருக்க. அப்ப நான் என்ன கேக்குறாங்க, எப்ப நீ யாருப்பா? என் பேர் சீனிவாசன். ஆனா அவன் பேர் சொல்றேன். ஆனா அது நானா அப்படின்னா அது நான் கிடையாது. அது எனக்கு வச்ச பேரே தவிர அது நான் கிடையாது. ஆனா நான் அடையாளப்படுத்துறதுக்கு அதை தான் சொல்லி ஆகணும், வேற வழியே கிடையாது. இதுக்கு திருமூலர் சொல்றாரு பாருங்க, ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை மாற்றி பிணமென்று பேரிட்டு சூறையாங்காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தாரேனர். அப்போ இந்த பேரை மாத்திட்டு எப்படி பேர் மாறிடுது? செத்து போயிட்டா எப்ப அவரு சீனிவாசன் சாமி செத்து போயிட்டாரு எப்ப எடுக்கிறீங்கன்னு கேட்க மாட்டாங்க. பணத்தை எப்ப எடுக்க போறீங்கன்னு கேட்பாங்க. பேர் போயிடுச்சு தானே. அப்போ வச்ச பேரு போயிடுச்சு, அப்ப அது உண்மை கிடையாது. உண்மைன்னா என்ன? அப்போ அந்த நான் என்ற மமகாரம் இதுல போகும். போதும். இதுல நான்ன்றது இல்ல, சீனிவாசன் பேர் கிடையாது. இது பணம் போற உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் பேர் சீனிவாசன். பணம் உயிர் போயிடுச்சுன்னா பணம் எப்ப எடுக்க போறீங்க? பணம்னு பேர் மாறிடுச்சுல. இததான் திருமூலர் சொல்றாரு. அப்போ இந்த பாடல்களை கொஞ்சம் தெளிவா நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த நான் என்ற அகங்காரம் போயிடும்.
அப்போ நானுன்ற அகங்காரம் போனா எனதுன்ற மமகாரமும் கூடயே போயிடும். ஏன்னா அதுவும் இதுவும் அதை சேர்ந்து வந்ததுதான். அப்போ கூடவே வந்த அந்த மமகாரமும் போயிடும். அதுக்குதான் இந்த பாடலை சொல்றாரு. ரொம்ப சிறப்பா திருமூலர் பாடல்கள்ல நிறைய பாடல்கள். மணிவாசக பெருமானு திருவாசகத்துல சொல்லுவாரு, சிவமாய், அதாவது பாசமெனும் தாளுருவி சிவமாக இணையாண்ட அத்தன் எனக்கு அருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவேனாரு. சிவமாக்கி இணையாண்டன்னா என்ன அர்த்தம்னா, அகங்காரமும் மமகாரம் போயிடுச்சுனாலே நாம தான் சிவம். அது இருக்கிற வரைக்கும் நாம சவம், போன மாதிரிதான். அந்த ரெண்டும் போயிட்டா சிவம் ஆயிடும். சிவம் எல்லாத்துக்கும் பொதுவான விஷயம் தானே, எல்லாத்தையும் பொதுவா பார்க்கும், எதுலயும் பாகுபாடு இருக்காது சிவத்துக்கு. அதனால அதுக்கு சிவம். அப்போ இறைவன் எப்படி ஆட்கொள்றாருன்னா சிவமாக்கி இணையாண்ட. அப்ப அகங்காரமோ மமகாரமோ இல்லைன்னா நீ சிவமாயிடுற. சிவம் ஆனா உன்னை சிவம் ஆட்கொள்ளுவாரு. அப்போ நீ சிவத்தோட கலந்துருவ. ஜீவன் அப்பதான் அங்க சிவமா மாறும். அது வரைக்கும் நீ ஜீவனாதான் இருப்ப. இந்த ரெண்டு அகங்காரம் மமகாரம் ஒழிஞ்சிச்சுன்னா ஜீவன் சிவலிங்கமா மாறிடும். நீ ஏன் சிவமா ஆயிடுவ, நீயே சிவலிங்கம் தான். இப்போ அந்த சிவலிங்கத்தோட சூட்சமம் கூட சில பேருக்கு இதுல வர ரகசியம் தான். அதுவும் ஆதாரமா இருக்கக்கூடிய அந்த ஆவுடை, ஆவுடைன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கீழே இருக்கக்கூடிய பெருசு ஆவுடை. ஆவுடை பூமியை பொறுத்த வரைக்கும் தாங்கு சக்தி. அதுக்கு மேல இருக்கிற லிங்கம் வந்து ஆற்றல் சக்தி. மேல இருக்கிற வரைக்கும் சிவபெருமான் தாங்கு சக்தி. எங்க சூன்யமா இருக்கக்கூடிய மேல சிவபெருமான் வந்து தாங்கு சக்தி, அம்பாள் ஆற்றல். இங்க வந்து இயக்கம் அம்பாள் தான். பூமி உலகம் இயங்கணும்னா அம்பாள் தான். அதனாலதான் நீங்க கோயில்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அம்மன் கோயில்ல எல்லாம் பெரிய அளவுல வெடி வெடிப்பாங்க. காரணம் என்னன்னா ஆற்றல் உள்ள இருந்து தான் வெளியில வரணும். பூமி தான் அம்பாள். பூமியை தாயின்னு சொல்றோம்ல, பூமி தாயின்னு சொல்றோம். இப்போ பூமி அம்பாள். இது இங்க மேல சிவன் தான் ஆதாரம். சிவத்துல இருந்து தான் அம்பாள். இவங்க தான் ஆற்றல் சக்தி, அது ஆதார சக்தி. அது அப்படியே இங்க மாறும். கீழே பூமிக்கு வந்தாச்சுன்னு சொன்னா ஆவுடை தாங்கு சக்தி, சிவம் ஆற்றல். இது எப்படின்னா மேல இருந்து நமக்கு அதுதான் மூன்றரை மணிக்கு எழுந்து பாடம் பண்ணுங்கன்னு சொல்றோம்ல, அது என்ன காரணம்னா ஆற்றல், இந்த பிரபஞ்ச ஆற்றல் முழுமையா வரக்கூடிய நேரம் அது. அதனாலதான் அந்த மூணு நாலரை ஒரு முகூர்த்தம், நாலரை ஆறு ஒரு முகூர்த்தம்னு வச்சாங்க. அப்போ இந்த பிரபஞ்சத்துல இருந்து மிகப்பெரிய ஆற்றல் கீழே இறங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த ஆவுடை இருக்கு இல்லையா, இந்த ஆற்றலை இது உள்வாங்கி ஆவுடை தாங்கு சக்திக்கு கொடுத்துரும். அந்த தாங்கு சக்தி தான் உலகத்தை இயக்கிக்கிட்டு இருக்கு. இது ஒரு சூட்சமம். இது இங்க சிவலிங்கம். அதே மாதிரிதான் நாமளும் நமக்கு மூலாதாரம்ன்றது தாங்கு சக்தி, உச்சின்றது ஆற்றல். இதையே மூலாதாரத்தை மேல கொண்டு போறோம். நம்ம பாடத்தின் மூலமா இந்த மூலாதாரத்தை மேல ஏத்துறோம் இல்லையா? இப்போ அதுலயே மனசை வச்சு மூலாதாரத்துல மேல ஏத்தி அதுக்கு பாடம் கொடுத்துருப்போம். அங்க கொண்டு போகும்போது என்ன ஆகும்னா சிவசக்தி நடனம் அது எங்க சக்தி பீடத்துல நடக்கும். அது புருவ மையம் சொல்லுவாங்க. இந்த சக்தி பீடத்துல அந்த சிவசக்தி நடனம் இது அனுபவிச்சவங்களுக்கு புரியும். அது எப்படி எடுத்துட்டு போய் சேர்க்கறது அப்படின்னா, இந்த மூலாதாரத்தை வந்து மடை மாறி பின்பக்கமா போகக்கூடிய பாடங்கள் நம்ம கொடுத்துருக்குறோம். அந்த பாடங்கள் வழியா இதை கொண்டு போய் பழகிட்டீங்கன்னா, போயிட்டு வந்து போயிட்டு வந்து பழகுன இந்த பாடம் இயக்கம் வரும்பொழுது அது போய் சேரும் பொழுது கரெக்டா போய் அந்த இடத்துல அது உட்காரும் பொழுது இந்த ஆற்றல் சக்தி இதோட இணைஞ்சிரும். அங்க அது இணையும் போதுதான் ரெண்டு கலையும் அங்க ஒரு கலையா மாறிடும். என்ன கலை? சூரிய கலை சந்திர கலையா இருந்தது, அக்னி கலையா மாறும். இந்த அக்னி கலை மாறும் போதுதான் சிவசக்தி நடனம், சிவனும் சக்தியும் அங்க சேர்ந்து நடனம் புரிகிற அந்த ஒரு கலை மிகப்பெரிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். இப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான பாடம் இந்த பாடம். கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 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 மாசத்துக்கு உங்களுக்கு சாப்பாடெல்லாம் வந்து பிடிக்காது. இதை ஒன்ஸ் அனுபவிச்சிட்டீங்கன்னா ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு சாப்பாடு பிடிக்காது, நாக்குல எந்த சுவையும் இருக்காது, அந்த சுவைகள்லாம் கூட மாறிடும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துரும். ஆனா இந்த சுவைகள்லாம் மாறிடுச்சுன்னா உங்க நிலைகள்லாம் கூட மாறிடும். எப்படி மாறும்? கோடீஸ்வரன் ஆயிட மாட்டீங்க. இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு வந்து எனக்கு எதுவுமே வேணாம், எல்லாம் நீயே வச்சுக்கன்றீங்க. அந்த நிலைக்கு ஆசைக்கு போகாது மனசு. இதை தேடி போலாமா அதை தேடி போலாமான்னா ஓடாது. எனக்கு வேணாப்பா, இருக்கிறத நீ வச்சுப்பா, எனக்கு போதும், இது போதும், இது மட்டும் என்ன, யாரா கேட்டா கொடுத்துட்டு போயிட்டா இருப்பேன், எனக்கு தேவையில்லை, அப்படி வந்துடும் இந்த மனநிலை. இந்த ஆற்றல் வரும்பொழுது அந்த நிலைக்கு நம்ம வந்துருவோம். அப்போ அந்த ஆசைன்ற பெருங்கடல்ல நம்ம மாட்டிக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்லையா? ஏன்னா அந்த பிறவி அது அருமீன்கள் அருமீன்கள் ஆசை அருமீன்கள் ஈசனோடு இருப்பினும் ஆசை அருமீன்கள்னா எங்க இருக்கும் போதே? ஈசனோடு இருக்கும் போதே. அப்ப நம்ம இங்க இன்னும் அவ்வளவு தூரமே போலையே, அதுக்குள்ள இவ்வளவு ஆசை வச்சுக்கிட்டு இருந்தா அது வந்து சரியா வராது. அப்போ அதை அறுக்கணும் அப்படின்னா இந்த பாடத்துல இந்த நிலைக்கு நம்ம வந்து முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். அதுல நம்ம அந்த ரெண்டாவது பாடம் ரொம்ப டீப்பா பண்ணுங்க.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.